வணக்கம் and welcome to Shritalks. கதைகளோடு இணைந்திருப்போம். விக்ரமாதித்தன் கதை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கேட்க போறது பகுதி ஆறு. பதுமைகள்ல மூன்றாவது பதுமையான கோமளவள்ளி பதுமை சொல்ல போற கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். பண்டிதர்கள் பலர் நிறைந்த உஜ்ஜினி மகாகாளிபுரத்துல தேவநேசன் அப்படின்ற பிராமணன் இருந்தாரு. அவர் பல காலமா தவம் செஞ்சு ஒரு மகனை பெறறாரு. அந்த மகனை ரொம்பவே செல்லமாகவும் வளர்த்துறாரு. ஒரு நாள் மகனுடைய ஏழாவது பிறந்த நாள் வருது. தேவநேசன் தன்னுடைய மகனை அழைச்சுக்கிட்டு கடல்ல குளிச்சுட்டு வர போறாரு. அப்போ கடல்ல குளிச்சுட்டு இருக்கிறப்போ தேவநேசன் பார்த்துட்டு இருக்கும் போதே ஒரு பெரிய சுறாமீன் ஒண்ணு சிறுவனை வந்து சாப்பிட்டுருது. அதுக்கப்புறம் அது கடலுக்குள்ள மறைஞ்சிருது. கண் எதிரிலேயே தன்னுடைய ஒரே மகனை பறி கொடுத்த தேவநேசன் கலங்கி தவிக்கிறாரு. மார்பிலும் வயிற்றிலும் அடிச்சுக்கிட்டு அழுகிறாரு. அத்தோட தன்னுடைய மகன் இறந்து போனதுக்கு விக்ரமாதித்தனுடைய நீதி தவறிய ஆட்சிதான் காரணம்னு சொல்றாரு. மகன் இறந்து போன சோகத்துல பல நாட்கள் அழுதுகிட்டே இருந்தாரு தேவநேசன். திடீர்னு ஒரு நாள் ஒரு கல்லை எடுத்து தன்னுடைய மண்டையில அடிச்சுக்கிறாரு. அவர் தலையில இருந்து ரத்தம் அப்படி கொட்டுது. அப்படி பொங்கி வழியும் ரத்தத்தோட ஓடி வந்து ஆராய்ச்சி மணிய அடிக்கிறாரு. உஜ்ஜினி நகரத்துல அது வரைக்கும் ஆராய்ச்சி மணியுடைய சத்தமே கேட்டது கிடையாது. அந்த அளவுக்கு நீதி தவறாம ஆண்டு வந்தாரு விக்ரமாதித்தன். ஆனா இன்றைக்கோ திடீர்னு ஆராய்ச்சி மணியுடைய சத்தம் கேட்டதும் அவர் அதிர்ச்சி அடைகிறாரு. உடனே தன்னுடைய ஆருயிர் தம்பி பட்டியை அழைச்சு என்னன்னு பார்த்து விசாரிச்சுட்டு வர சொல்றாரு. பட்டியும் உடனே போய் பாக்குறாரு. அங்க மண்டையில ரத்தம் வழிய தேவநேசன் நின்னுட்டு இருக்காரு. அவரை அழைச்சுக்கிட்டு விக்ரமாதித்தன் கிட்ட போறாரு பட்டி. தலையில ரத்தம் கொட்ட தேவநேசனை பார்த்த விக்ரமாதித்தன் அந்தனின் ரத்தம் தன்னுடைய ராஜ்யத்துல விழக்கூடாது அப்படின்னு யோசிச்சு உடனே வைத்தியர்களை வர வைக்கிறாரு. ஆனா அந்த அந்தணனும் தனக்கு யாரையுமே வைத்தியம் பார்க்க விடாம விக்ரமாதித்தனை பார்த்து, விக்ரமாதித்தா, உன்னுடைய ஆட்சியில இந்த ஏழை அந்தணனுக்கு நீதி கிடையாதா? என்னுடைய கண்ணீருக்கு உன்னுடைய பதில் என்ன அப்படின்னு கேக்குறாரு. ஒண்ணுமே புரியாத விக்ரமாதித்தன் நடந்ததை தெளிவா சொல்லுமாறு அந்த அந்தணன் கிட்ட கேக்குறாரு. அந்தணனும் தனக்கு நேர்ந்த சோக சம்பவத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. எனக்கு ஏழு வயதுல ஒரு மகன் இருந்தான். கடல்ல நீராட அவனை அழைச்சுக்கிட்டு போனேன். சந்தோஷமா குளிச்சு விளையாடிக்கிட்டு இருந்த என்னுடைய அன்பு மகனை திடீர்னு ஒரு சுறாமீன் வந்து சாப்பிட்டுருச்சு. ஒரு ராஜ்யத்துல பாலகர்கள் இறந்துடுறாங்க அப்படின்னா அந்த நாட்டுல நீதி நெறிகள் தவறிக்கிட்டு இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். இத நான் சொல்லல, நம்மளுடைய அறநூல்கள் சொல்லுது. அப்படின்னா என்னுடைய மகனது சாவுக்கு விக்ரமாதித்யா உன்னுடைய நீதி தவறிய ஆட்சிதான காரணம் அப்படின்னு சொல்லி அழுகிறாரு தேவநேசன்.
தேவநேசன் சொன்ன எல்லா விஷயங்களையும் பொறுமையோட கேட்ட விக்ரமாதித்தன் தன்னுடைய கை விரல்ல இருந்த முத்திரை மோதிரத்தை பட்டிக்கிட்ட கொடுத்துட்டு அடுத்த ஆறு மாதங்கள் பட்டிய ஆட்சி செய்யுமாறு சொல்லிட்டு தேவநேசனை உடன் அழைச்சுக்கிட்டு அத்தோட வேதாளத்தையும் கூட்டிக்கிட்டு கடற்கரைக்கு போறாரு. கடற்கரையை அடைஞ்ச உடனே விக்ரமாதித்தன் அந்த அந்தணன் தன்னுடைய மகனோட குளிச்ச இடத்தை காட்டுமாறு சொல்றாரு. தேவநேசனும் அந்த இடத்தை விக்ரமாதித்தனுக்கு காட்டுறாரு. பிராமணனே, நீ கவலைப்படாத, இன்னும் ஆறு மாசத்துல உன்னுடைய மகன் உன்கிட்ட வருவான் அப்படின்னு சொன்ன விக்ரமாதித்தன் தன்னுடைய மந்திர கம்பளத்தை விரிச்சு அதன் மீது அமர்ந்து கடலின் மைய பகுதிக்கு போறாரு. காளிய மனசுல தியானிச்சு கடலை மெல்ல கலக்குறாரு. அப்போ வேகமா பாய்ந்து வந்த சுறாமீன் ஒண்ணு விக்ரமாதித்தனை சாப்பிட்டுருது. இப்படியாக விக்ரமாதித்தன் மீன் வயிற்றுக்குள்ள போனதும் அங்க ஒரு பெரிய நகரம் இருக்கிறத பாக்குறாரு. அதன் நகர வீதிகள்ல ஆச்சரியத்தோட உலா வந்துட்டு இருக்காரு. அது ஒரு மாய நகரம். தெருவெல்லாம் வெறிச்சோடி கிடந்தது. அத்தோட எல்லா வகையான பொருட்களும் அங்க நிறைஞ்சு இருந்தது. ஆனா அத வாங்க யாருமே இல்ல. இருந்தாலும் கொஞ்ச தூரத்துல ஒரே ஒரு சிறுவன் மட்டும் விளையாடிக்கிட்டு இருந்தான். அவன் பக்கத்துல போன விக்ரமாதித்தன் அவனை பற்றி விசாரிக்கிறாரு. அதற்கு அந்த சிறுவன், ஐயா, நான் உஜ்ஜினி மகாகாளிபுரத்துல இருக்கிற தேவநேசனின் மகன் அப்படின்னு சொல்றான். உடனே விக்ரமாதித்தன் அந்த சிறுவனை தன்னோட அணைச்சுக்கிறாரு. காளிய மறுபடியும் மனசுல தியானம் செய்யறாரு. அப்பவே காளி தேவியின் அருளால அந்த மாய நகரத்தின் மாயை விலகுது. மீனின் குடலும் வயிறும் உள்ளது உள்ளபடி விக்ரமாதித்தனுக்கு தெரிஞ்சுது. உடனே விக்ரமாதித்தன் மந்திரவாள உருவி மீனுடைய வயிற்று கிழிச்சுக்கிட்டு அந்த சிறுவனையும் அழைச்சுக்கிட்டு வெளியே வராரு. அதுக்கப்புறம் மந்திர கம்பளத்தை வரவழைச்சு அதுல அவரும் சிறுவனும் ஏறி அமர்ந்துகிட்டு புட்கரம் அப்படின்ற தீவை அடையிறாங்க. அந்த தீவுல வளங்கள் எல்லாமே நிறைந்த ஒரு பெரும் நகரம் இருந்தது. அந்த நகரத்தின் பெயர் சம்புநாதபுரம். அத ஆண்ட அரசனின் பெயர் சம்புநாதன். அவருக்கு ஒரே ஒரு மகள் இருந்தாங்க. அவங்க அழகுல ரதி. அவங்க பெயர் தான் ஏலக்கரம்பை. அவங்களோ திருமண வயது வந்தும் கூட திருமணமே செஞ்சுக்காம காலம் கழிச்சிட்டு வந்தாங்க. இதனால சம்புநாதன் எப்பவுமே வருத்தத்தோட காணப்பட்டாரு. எத்தனையோ முறை தன்னுடைய மகள்கிட்ட திருமணம் செஞ்சு கொள்ளுமாறு வற்புறுத்தியும் ஏலக்கரம்பை திருமணம் செஞ்சு கொள்ளாம மறுத்துறாங்க. ஒரு நாள் சம்புநாதன் மனம் கேட்காம ஈசன் கிட்ட மகளின் மனம் மாற அழுது புலம்பிக்கிட்டு இருக்காரு. தந்தையுடைய நிலைய கண்ட ஏலக்கரம்பை திருமணம் செஞ்சு கொள்ள ஒரு வழியா சம்மதம் தெரிவிக்கிறாங்க. மகள் மனம் மாறிய சந்தோஷத்துல ஐம்பத்தாறு தேசத்து அரசர்களுக்கும் ஓலை அனுப்புறாரு சம்புநாதன். அந்த சமயத்துல விக்ரமாதித்தனும் வேதாளத்தின் உதவியால உயர்ந்த ஆடைகளை வரவழைக்க பெற்று தன்னை ஒரு ரத்தின வியாபாரி மாதிரி அலங்கரிச்சுக்கிட்டு அந்த சுயம்வரத்துல கலந்துக்கிறாரு. அத்தோட தான் கூட்டி வந்த அந்த சிறுவனை ஒரு அந்தணன் வீட்டுல தற்காலிகமா விட்டுட்டு வராரு.
சுயம்வரத்துல கலந்துகிட்ட எல்லா அரசர்களை விடவும் ரத்தின வியாபாரியா மாறுவேடம் தரித்த விக்ரமாதித்தன் ரொம்பவே அழகோட காணப்பட்டாரு. அதனால வந்திருந்த அரசர்கள் எல்லோருமே அவர் மீது பொறாமைப்படுறாங்க. அந்த சமயம் ஏலக்கரம்பை திருமண மாலைய கையில ஏந்தியபடி சுயம்வர மண்டபத்தை அடையிறாங்க. அங்க இருந்த எல்லா அரசர்களையும் பாக்குறாங்க. இருந்தாலும் அதுல ரத்தின வியாபாரியின் அழகுதான் அவங்கள கவர்ந்தது. உடனே மணமாலைய அந்த ரத்தின வியாபாரியின் கழுத்துல போடுறாங்க. ஏலக்கரம்பைக்கு வந்திருப்பது விக்ரமாதித்தன் அப்படின்றது தெரியாது. ஆனாலும் அவர் சாதாரண ஆள் இல்லை அப்படின்றது மட்டும் உறுதியா நம்புனாங்க. மறுபக்கம் ஏலக்கரம்பியின் இந்த தேர்வால சம்புநாதன் கதிகலங்கி நின்னாரு. காரணம், ஏலக்கரம்பை அரசர்களில் ஒருவரை தேர்ந்தெடுக்காம ரத்தின வியாபாரியா இருந்த விக்ரமாதித்தனை தேர்ந்தெடுத்ததுதான். இதன் காரணமா அரசியல் பகை ஏற்பட்டு விடுமோ அப்படின்னு சம்புநாதன் கவலைப்படுறாரு. இருந்தாலும் சம்புநாதன் மகளுடைய விருப்பத்துக்கு மாறா நடக்க விரும்பல. அத்தோட ஏலக்கரம்பியின் மீது அவருக்கு அதீத நம்பிக்கை இருந்தது. அவங்களுடைய தேர்வு சரியாதான் இருக்கும் அப்படின்னு தனக்குள்ள சொல்லிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல முகூர்த்த வேளையில திருமண நாள் குறிக்கப்பட்டு திருமண மேடையும் தயாராச்சு. ரத்தின வியாபாரியா மாறுவேடம் பூண்ட விக்ரமாதித்தனுக்கு எதிரே ஏலக்கரம்பை அமர்ந்திருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் இடையே திரைச்சீலை கட்டப்பட்டிருந்தது. தன்னை பத்தி எதுவும் தெரியாததால ஏலக்கரம்பை மௌனமா இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு விக்ரமாதித்தன். இருந்தாலும் தன்னடக்கம் காரணமா அவரை பத்தி அவரே சொல்ல தயங்குறாரு. இப்படி கொஞ்ச நேரம் யோசிச்ச விக்ரமாதித்தன் வேதாளத்தை வரவழைக்கிறாரு. விக்ரமாதித்தனுடைய மனசுல இருக்கிறத குறிப்பால உணர்ந்த வேதாளம் உடனே ஓடி போய் ஒரு திரைச்சீலைக்குள்ள புகுந்துக்குது. அதுக்கப்புறம் திரைச்சீலைய பார்த்து, திரைச்சீலையே உடனே ஒரு அருமையான கதையை சொல்லு அப்படின்னு விக்ரமாதித்தன் சொல்றாரு. அவர் இப்படி சொன்னதை கேட்ட ஏலக்கரம்பை வியப்படைறாங்க. திரைச்சீலை எப்படி பேசும்? பேசினால்தானே அது கதை சொல்லும். ஒருவேளை நாம் மனம் நலம் பாதிக்கப்பட்ட நபரை திருமணம் செஞ்சு கொண்டோமோ அப்படின்னு தனக்குள்ள சிந்திக்க தொடங்குறாங்க ஏலக்கரம்பை. ஏலக்கரம்பையோட மன ஓட்டத்தை அறிந்த வேதாளம் அவங்களுடைய கண்கள்ல படாம மறைந்தபடியே அந்த திரைச்சீலைக்குள்ள இருந்துகிட்டு பேச தொடங்குது. முன்னொரு காலத்துல சந்திரபுரி அப்படின்னு பெயர் கொண்ட நகரம் இருந்தது. அதனை கந்தநாதன் அப்படின்ற அரசன் ஆண்டு வந்தாரு. அவருக்கு நூற்றி இருபது தேசத்தை சேர்ந்த அரசர்களும் பெண் கொடுத்தாங்க. அதனால அவருக்கு நூற்றி இருபது மனைவிகள் இருந்தாங்க. இருந்தாலும் அத்தனை மனைவிகள் அவருக்கு இருந்தும் குழந்தை பாக்கியம் இல்லாம வாடினாரு கந்தநாதன்.
தன்னுடைய குலகுரு கிட்ட இந்த கவலையை தெரிவிக்கிறாரு கந்தநாதன். குலகுரு ஒரு பெரிய யாகம் நடத்துறாரு. அதுல இருந்து ஒரு யஷன் தோன்றினான். அவன் ஒரு மாம்பழத்தை அளிக்கிறான். குலகுருவின் ஆணைப்படி அந்த மாம்பழத்தை தன்னுடைய மூத்த மனைவிக்கு கொடுக்கிறாரு கந்தநாதன். அதன் காரணமா அவங்க கர்ப்பமும் தரித்து ஒரு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தையுடைய கண்கள்ல ஒளி வீசுது. அதன் வசீகர தோற்றம் காந்த மாதிரி பார்வையாளர்களை கவர்ந்தது. அதனால அந்த குழந்தைக்கு காந்தரூபன் அப்படின்னு பெயரிடுறாரு கந்தநாதன். காந்தரூபன் அழகுல மட்டும் இல்ல, அறிவிலும் சிறந்து விளங்கினாரு. அதனால அவருடைய பதினாறு வயதிலேயே சகல கலைகளையும் கற்று தேறினாரு. திருமண வயதையும் அடைகிறாரு காந்தரூபன். அவர் நிறைந்த அழகும் அறிவும் கொண்டிருந்ததால அவருக்கு பொருத்தமான பெண் அந்த நாட்டிலேயே கிடைக்கல. அதனால வெளிநாட்டுக்கு போய் மகனுக்கு பெண் பார்த்து வர அமைச்சரை அனுப்பி வைக்கிறாரு கந்தநாதன். அப்போ தன்னுடைய அமைச்சர்கிட்ட காந்தரூபனுடைய தத்ரூபமான ஓவியம் ஒன்ன கொடுத்து அனுப்புறாரு. இப்படியாக காந்தரூபனின் ஓவியம் ஒன்றை வரைந்து உடன் எடுத்துக்கிட்டு பெண் தேடும் படலத்தை தொடர்றாரு அமைச்சர். அவர் எண்ணற்ற நாடுகளுக்கு போறாரு, எங்கெங்கோ அலைறாரு. கடைசியில தந்திபுரம் அப்படின்ற நகரத்தை அடைஞ்சு அங்கிருந்த பூஞ்சோலை ஒன்றுல ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தாரு அந்த அமைச்சர். இது இப்படி இருந்த சமயத்துல முன்னொரு சமயம் மகேந்திரபுரி அப்படின்ற செல்வ செழிப்பான நகரத்தை மகேந்திரநாதன் அப்படின்ற அரசன் ஆண்டு வந்தாரு. அவருக்கு இருபத்தி ஒரு மனைவியர் இருந்தாங்க. இருந்தாலும் பல வருடங்களா அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்ல. அதனால குழந்தை வரம் வேண்டி பல காலங்களுக்கு தவம் கிடந்தாரு மகேந்திரநாதன். அதன் பயனா நீண்ட வருடங்களுக்கு பிறகு மகேந்திரநாதனின் இருபத்தி ஒரு மனைவிகளில் ஒருத்தி பெண்மகளை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு காந்த ரூபி அப்படின்னு பெயரிட்டு ரொம்பவே செல்லமா வளர்த்து வந்தாரு மகேந்திரநாதன். அந்த பெண்ணும் பல கலைகள்ல தேர்ச்சி பெற்று குறிப்பிட்ட வயதுல பருவம் எய்துறாங்க. அவங்க இருந்த அழகுக்கும் அறிவுக்கும் அந்த நாட்டிலேயே எங்குமே மணமகன் இல்ல. கடைசியில தன்னுடைய அமைச்சரை அழைத்து வெளிநாட்டுக்கு போய் தகுந்த மணமகன் ஒருத்தரை தேர்ந்து கண்டுபிடிச்சிட்டு வரும்படி ஆணையிடுறாரு மகேந்திரநாதன். அதன்படியே அந்த அமைச்சரும் காந்தரூபியின் ஓவியம் ஒன்ன எடுத்துக்கிட்டு பல நாடுகளுக்கு போறாரு. இருந்தும் காந்தரூபிக்கு ஏற்ற மணமகன் கிடைக்காததால மன வருத்தத்தோட தந்திபுரம் அப்படின்ற நகரத்தை அடைஞ்சு அங்கிருந்த பூஞ்சோலையில ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போதான் அந்த பூஞ்சோலையில ஏற்கனவே காந்தரூபனின் ஓவியத்தை வச்சுக்கிட்டு இருந்த அமைச்சனை சந்திக்கிறாரு. வெளிநாட்டு பயண நோக்கம் குறித்து அந்த ரெண்டு அமைச்சர்களும் பேசிட்டு இருந்தாங்க. கடைசியில அந்த ரெண்டு அமைச்சர்களும் தாங்கள் கொண்டு வந்திருந்த ஓவியத்தை ஒன்றோடு ஒன்று வச்சு பாக்குறாங்க. ரெண்டு ஓவியங்களுக்கும் இடையில அப்படி ஒரு பொருத்தம். எல்லாம் தெய்வ கடாட்சம் அப்படின்னு தங்களுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க. அத்தோட இது பத்தி அவங்கவுங்க ராஜ்யங்களுக்கு போய் செய்திய பகிர்ந்துக்கிறாங்க.
இதன் விளைவா அரசு மரியாதை மற்றும் ஆடம்பரத்தோட காந்தரூபன் காந்தரூபிணி திருமணம் ஒரு நல்ல முகூர்த்த நாள்ல நடைபெறுது. ஆரம்ப காலத்துல தம்பதியர் ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் காலம் கழிச்சிட்டு வந்தாங்க. ஆனா காந்தரூபிணியின் தலைவிதி மெல்ல தலை தூக்க ஆரம்பிக்குது. ஒரு நாள் காந்தரூபனும் காந்தரூபியும் தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ வான்வழியா சஞ்சாரம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஏழு யஷினிகள் காந்தரூபியின் மாளிகையின் அழகால கவரப்பட்டு அந்த இடத்துக்கு வராங்க. அவங்க உப்பரிக்கையின் வழியே பறந்து செல்லும் சமயத்துல உறங்கிட்டு இருந்த காந்தரூபனை பாத்துறாங்க. அந்த ஏழு யஷினிகளுமே காந்தரூபனின் அழகுல தங்களை பறி கொடுத்துறாங்க. அதுக்கு அப்புறம் அந்த இடம் விட்டு செல்ல அவங்களுக்கு மனசே வரல. அதனால அவங்க ஏழு பேரும் ஒரு முடிவுக்கு வராங்க. அதன்படி காந்தரூபனை ஒரு ரோஜா மலரா மாற்றி தங்களோட எடுத்துக்கிட்டு போறாங்க. காந்தரூபன் யஷினிகளால கடத்தப்பட்டதை அறியாமலேயே காந்தரூபி தூங்கிட்டு இருந்தாங்க. இப்படியாக கதை சொல்லி அத்தோட நிறுத்தி கொண்ட திரைச்சீலை இனி மீதமுள்ள கதையை சரவிளக்கு சொல்லும் அப்படின்னு சொல்லுது. அடுத்த கணம் சரவிளக்குக்குள்ள வேதாளம் புகுந்ததும் இப்போ சரவிளக்கு கதை சொல்ல ஆரம்பிக்குது. காந்தரூபனை தேவ கண்ணிய தூக்கிட்டு போன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் காந்தரூபிணி கண் விழிக்கிறாங்க. அப்படி விழிச்சவங்க தன்னுடைய கணவனை எங்கெங்கோ தேடி அலையறாங்க. கடைசியில காந்தரூபன் எங்கேயுமே காணப்படாததால தரையிலேயே மயங்கி விழுந்துடுறாங்க. அத்தோட அன்றைய தினம் முதற்கொண்டு காந்தரூபி பித்து பிடிச்சவங்க மாதிரி காணப்படுறாங்க. இந்த செய்தியை அறிந்த காந்தரூபியின் தந்தை விரைந்து வராரு. இரு தரப்பிலும் காந்தரூபனை தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டது. இருந்தும் காந்தரூபன் பூலோகத்திலேயே எங்குமே காணப்படாததால கடைசி வரையில யாருக்குமே காந்தரூபனின் இருப்பிடத்தை அறிய முடியல. இது ஒரு புறம் இருக்க காந்தரூபனை தூக்கிட்டு போன அந்த ஏழு யஷினிகளும் தினம் ஒருவரா காந்தரூபனிடம் பேசி ரொம்பவே உல்லாசமா காலத்தை கழிச்சாங்க. அவங்களுடைய அந்த உலகத்துல காந்தரூபனுக்கு காந்தரூபியின் ஞாபகமே வரல. இருந்தாலும் காந்தரூபியும் தம்மை போன்ற பெண் அப்படின்றதுனால காந்தரூபனை முறைப்படி ஒரு நாள் மட்டும் அனுப்பி வைக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வராங்க அந்த யஷினிகள். இந்த தீர்மானத்தின்படி ஒவ்வொரு எட்டாவது நாளும் காந்தரூபனை கொண்டுட்டு போய் காந்தரூபி கிட்ட விட்டு விடுவாங்க அந்த யஷினிகள். அந்த சமயத்துல காந்தரூபிணிய மயக்கம் அடைய செஞ்சிருவாங்க. அதனால அன்றைய இரவுல அவங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றதே தெரியாது. இப்படி இருக்க விடியறதுக்குள்ள காந்தரூபனை மறுபடியும் தங்கள் உலகத்திற்கு கொண்டு வந்துருவாங்க அந்த யஷினிகள். இப்படியாக நிகழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருந்த வேளையில ஒரு நாள் காந்தரூபிணி கர்ப்பம் அடைகிறாங்க.
கணவன் இல்லாமல் எப்படி ஒரு பெண் கர்ப்பம் அடைய முடியும்? எனில் காந்தரூபிணி தவறானவளா அப்படின்றபடியான பேச்சு அரண்மனை பணிப்பெண்களிடம் பரவ தொடங்குது. அத்தோட காந்தரூபிணியின் உயிர் தோழிகளே அவங்கள சந்தேகப்படுறாங்க. இப்படியாக காந்தரூபியை தவறான விதத்துல விமர்சிச்சுட்டு வரத ஒரு நாள் காந்தரூபியை தன்னுடைய காதுகள்ல கேக்குறாங்க. அதனால நடந்ததை அறியாமல் கலங்கி தவிக்கிறாங்க. மறுபுறம் காந்தரூபியின் தோழிகள் சிலர் காந்தரூபிய கையும் களவுமா பிடிச்சிடணும் அப்படின்ற எண்ணத்துல அவங்கள வேவு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த துப்புமே கிடைக்கல. அத்தோட அந்த யட்சினிகளின் செயல்பாட்டை அந்த பணிப்பெண்களால உணரவும் முடியல. கடைசியில அரசகுமாரி கர்ப்பமுற்ற செய்திய எத்தனை நாளைக்கு தான் மறைக்கிறது அப்படின்னு கருதி மறைச்சா தீங்கு வந்து சேரும் அப்படின்னு பயந்து விபரத்தை அரசன் கிட்ட சொல்றாங்க. அரசனும் கூட காந்தரூபிய சந்தேகப்படுறாரு, அவளை வெறுக்கிறாரு. அரச குடும்பத்துல இப்படி ஒரு கேவலம் நடந்து விட்டதே அப்படின்னு சொல்லி எல்லோருமே கலங்கி துடிக்கிறாங்க. காந்தரூபியின் மீது வெறுப்பு என்னும் நெருப்பை மேலும் மேலும் வார்த்தையாய் உமிழ்றாங்க. அதன் வெறுப்பை தாங்க முடியாம அவங்க துடிச்சு போறாங்க. நடந்ததை அறியாத அவங்களுக்கு அவங்க மீதே அப்ப வெறுப்பு வருது. கடைசியா அரச குடும்பத்தினர் காந்தரூபிணிய உயிரோட புதைக்க முடிவு செய்யறாங்க. அதுக்கு அவங்க தந்தையும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் ராஜகுருவின் ஆலோசனையின்படி கர்ப்பிணியான காந்த ரூபிணியை கொல்வதால் பாவம் வந்து சேரும் அப்படின்றத உணர்ந்து அவங்கள ஒரு கொடிய கானகத்துல கொண்டு போய் விடுறாங்க. காட்டுல அலைந்து திரிந்த காந்த ரூபிய மிருகங்கள் பயமுறுத்துது. கடைசியில அடர்ந்த வனத்துல ஒரு பாதைய தெரிஞ்சுக்கிட்டு போகும் இடம் தெரியாம அந்த பாதை வழியே கண்ணீரோட நடந்தாங்க காந்தரூபி. அந்த பாதை அவங்கள சந்திரபுரி சுடுகாட்டுக்கு கொண்டு போய் விடுது. அங்க தலைவிரி கோலமா ஒருத்தங்க எரிஞ்சுகிட்டு இருக்கும் பிணத்தின் அருகே நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. அவ்வாறு அழுதுகிட்டு இருந்தவங்களுடைய பெயர் வள்ளி நாயகி. அவங்க ஒரு விலைமகள். அவள் தன்னுடைய ஒரே மகளான பெரிய நாயகியை ஒரு பிரசவத்தில் அவள் வயிற்றிலிருந்த கருவோட பலி கொடுத்துறாங்க. அதன் ஆற்றாமை தாங்காது அழுது புலம்பிட்டு இருந்தாங்க. வள்ளி நாயகி இருந்த கோலத்தை பார்த்து ஒரு பிசாசு தான் நின்னுட்டு இருக்கிறதா எண்ணிக்கிட்டு காந்தரூபி பயந்து நடுங்குறாங்க. உடனே அவங்க தன்னை பிடிச்சு விழுங்கும் முன்னாடி நெருப்புல விழுந்து செத்துடலாம் அப்படின்னு எண்ணி காந்தரூபி நெருப்புக்கு பாயறாங்க. அத பார்த்து ஓடி வந்த வள்ளி நாயகி காந்தரூபி நெருப்புல பாய்வதற்கு முன்னாடியே அவங்கள தடுத்து நிறுத்தி, உன்னை பார்த்தா ஒரு அரசு குமாரி மாதிரி இருக்குதே, அத்தோட நீ நிறைமாத கர்ப்பிணியா வேற இருக்கிறியே, பிறகு ஏன் நெருப்புல பாய துடிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க.
அப்போ விளைமகள் வள்ளி நாயகி கிட்ட வெகுளியான காந்தரூபி தன்னை பத்தி எல்லா விவரங்களையும் தெரிவிக்கிறாங்க. காந்தரூபிக்கு ஆறுதல் சொல்லி அவளை தன்னுடைய மகளா பாவித்து அழைச்சுக்கிட்டு போறாங்க வள்ளி நாயகி. இப்படியாக ஆறு மாதங்கள் கழியுது. ஒரு நாள் காந்தரூபிக்கு பிரசவ வலி ஏற்படுது. மருத்துவச்சிக்கிட்ட அவளை அழைச்சுக்கிட்டு போறாங்க வள்ளி நாயகி. அப்ப அவளுக்கு பிரசவம் பார்க்கப்படுது. அப்ப கொடூர எண்ணங்களின் மொத்த உருவமான வள்ளி நாயகி மருத்துவச்சிய தனியே அழைச்சு, மருத்துவச்சியே, காந்தரூபிக்கு ஆண் குழந்தை பிறந்தால் கொன்றுவிடு, ஒருவேளை பெண் குழந்தை பிறந்தால் விட்டுடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா விதியின் பயனா காந்தரூபிக்கு ஆண் குழந்தை தான் பிறக்குது. அதனை துணியில சுற்றி அவள் பார்வைக்கே படாதபடியா மறைச்சு வைக்கிறாங்க. காந்தரூபி கண் விழிச்சு தன்னுடைய குழந்தைய அங்கும் இங்குமா பாக்குறா. கடைசியில பெற்ற குழந்தைய காணாம திகைக்கிறா. தனக்கு பிறந்த குழந்தை என்ன ஆனது அப்படின்னு வள்ளிநாயகி கிட்ட கேக்குறா. ஆனா கொடுமையின் சிகரமான வள்ளிநாயகி குழந்தை பிறக்கும் போதே இறந்து விட்டதா பொய் சொல்லிடுறா. அதை கேட்ட காந்தரூபி துடிச்சு போறா. மறுபுறம் வள்ளி நாயகி மருத்துவச்சியிடம் கொள்ளுமாறு கொடுத்த ஆண் குழந்தைய அந்த மருத்துவச்சி கொல்லல. அதற்கு பதிலா குழந்தைய காட்டுல இருந்த ஒரு காளி கோவிலின் பக்கத்துல யானைகள் அதிகம் நடமாடும் இடத்துல போட்டுட்டு போயிடுறா. இப்படியாக சரவழுக்களை புகுந்த கதை சொன்ன வேதாளம் இப்போ அரசகுமாரி சாய்ந்திருந்த தலையணைக்குள்ள புகுந்துக்குச்சு. இதனை அறிஞ்சுக்கிட்ட விக்ரமாதித்தன் மீதி கதைய சொல்லுமாறு தலையணைய பார்த்து கேட்கிறாரு. உடனே மீதி கதைய தலையணை சொல்ல ஆரம்பிக்குது. காளி கோவிலின் பக்கத்துல வைக்கப்பட்டிருந்த குழந்தை சூரிய வெயிலின் தாக்கத்தால அழுகுது. அந்த வழியாக வந்த யானைக்குட்டி ஒன்று அக்குழந்தைய பாக்குது. அதுக்கப்புறம் அதை தன்னுடைய தும்பிக்கையால தூக்கிக்கிட்டு அந்த காளி கோவிலின் சன்னதிக்கு முன்னால வெயில் படாத இடத்துல பத்திரமா வச்சுட்டு போகுது. அன்றைய தினம் துர்காஷ்டமி அப்படின்றதுனால அந்த காட்டுல இருந்த காளி தேவியையே தன்னுடைய குலதெய்வமா கொண்ட கந்தநாதன் காளிய வழிபட அந்த கோவிலுக்கு போறாரு. அப்போ காளிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யறாரு. அந்த சமயத்துல ஒரு குழந்தையின் அழுகுரலை கேக்குறாரு கந்தநாதன். உடனே அழுகுரல் வந்த இடம் நோக்கி ஓடி போய் பாக்குறாரு. அங்க ஒரு குழந்தைய பாக்குறாரு. ஆமா, அது காந்தரூபியின் குழந்தைதான். பார்க்கவே அழகா இருந்ததால அந்த குழந்தையை எடுத்துக்கிட்டு தானே வளர்த்து வர தீர்மானம் செய்யறாரு கந்தநாதன். அத்தோட அந்த பிள்ளைக்கு மதனசிம்மன் அப்படின்னு பெயர் சூட்டுறாரு. இப்படியாக மதனசிம்மனை எடுத்து சென்று எல்லா கலைகளையும் அவனுக்கு பயிற்றுவித்து அன்போட வளர்த்து வராரு கந்தநாதன். மதனசிம்மனும் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்று முப்பத்தி இரண்டு லட்சணங்கள் பொருந்திய ஆண்மகனாக வளர்றான். அப்படி இருக்கும் சமயத்துல ஒரு நாள் யானை மீது ஊர்வலமாக நகர்வலம் வந்து கொண்டிருந்தான் மதனசிம்மன். வள்ளி நாயகியின் வீட்டருகே யானை வந்து கொண்டிருந்த சமயத்துல அவள் வீட்டில இருந்த காந்தரூபிணி மதனசிம்மனை பாக்குறா. தன்னுடைய கணவனான காந்தரூபனை மாதிரியே அவனது தோற்றம் இருப்பது கண்டு வியப்படைறா.
ஒருத்தரை ஒருத்தர் உற்று பாக்குறாங்க. தாயென்று தெரியாமலேயே மதனசிம்மன் காந்தரூபிணிய ஒரு விலைமகள் அப்படின்னு நினைச்சுக்கிறான். அன்னைக்கு இரவு மதனசிம்மன் தன்னுடைய நெருங்கிய நண்பனை அழைத்து அவன்கிட்ட இரண்டாயிரம் பொன் கொடுத்து வள்ளிநாயகி வீட்டில் உள்ள அழகியுடன் உல்லாசமாக இருக்க விரும்புவதாக சொல்லி வரும்படி சொல்றான். மதனசிம்மனின் நண்பனும் அப்படியே செய்யறான். இரண்டாயிரம் பொன் பெற்றுக்கொண்ட வள்ளிநாயகி மதனசிம்மனை தனது வீட்டிற்கு வரும்படி சொல்றா. மதனசிம்மனும் வள்ளிநாயகியின் வீட்டுக்கு போறான். அப்போ வீட்டுக்கு முன்புறம் ஒரு காராம் பசுவும் கன்றுக்குட்டியும் கட்டுப்பட்டு இருந்தது. அது ஒரு இரவு நேரமாக இருந்தாலும் தான் பார்த்த அழகியை உடனடியாக அடைய வேண்டும் அப்படின்ற ஆசையிலையும் மதனசிம்மன் அந்த கன்றுக்குட்டிய தாண்டிட்டு போறான். அப்போ கன்றுக்குட்டி தன்னுடைய தாய்கிட்ட, அம்மா, இந்த அரசகுமாரன் என்னை தாண்டி செல்கிறான் அப்படின்னு சொல்லுது. தன்னுடைய கன்றுக்குட்டியின் அந்த வார்த்தையை கேட்ட தாய்ப்பசு, அவன் பெற்ற தாயையே ஆசை நாயகியாக்கி கொள்ளப் போகிறான், ஆகையால் உன்னை தாண்டி செல்வதில் ஆச்சரியம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுது. மதனசிம்மன் சகல சாஸ்திரங்களையும் கற்று தேர்ந்தவன். அதனால ஐந்தறிவு ஜீவராசிகள் பேசுவதையும் கூட அவனால் உணர முடியும். அந்த வகையில் பசுவும் கன்றும் பேசியதை கேட்டு திகைப்படையறான். அவைகள் சொன்ன சொற்களை நினைத்து கொண்டே வள்ளிநாயகியின் வீட்டுக்குள்ள போறான். மறுபுறம் மதனசிம்மனை கண்ட வள்ளிநாயகி வாய் முழுக்க பற்கள் தெரிய அன்போடு வரவேற்கிறா. அவனை அழைத்து ஒரு அறையின் மஞ்சத்தில் அமர வைத்துட்டு உள்ளே காந்தரூபி கிட்ட போறா. பிறகு காந்தரூபி கிட்ட மதனசிம்மனின் வருகையை குறித்தும் அவனிடம் நடந்து கொள்ள வேண்டிய தொழில்முறை குறித்தும் வள்ளிநாயகி எடுத்து சொல்றா. வள்ளிநாயகியின் வீட்டில் இருந்தாலுமே காந்தரூபி அதுவரையில மிகுந்த பத்தினித்தனத்தோட தான் இருந்து வந்தாங்க. அதனால வள்ளிநாயகி சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு துடித்து போறா காந்தரூபி. அவள் வள்ளிநாயகி கிட்ட எவ்வளவோ சொல்லி பாக்குறா. இருந்தாலும் என்ன சொல்லியும் வள்ளிநாயகி காந்தரூபிய விடல. அவளுடைய கையை பிடிச்சு இழுத்துட்டு போய் மதனசிம்மன் அமர்ந்திருந்த மஞ்சத்துல விட்டுட்டு வழிய வந்து கதவை சாத்திடுறா. அந்த அறையில எதுவுமே பேசாம காந்தரூபி அமைதியா இருக்கிறாங்க. மறுபுறம் காராம் பசு சொன்னதை நினைச்சபடியே மதனசிம்மன் அவளுடைய முகத்தை பாக்குறான். காந்தரூபிணியின் கண்கள் கலங்கி இருக்குது. அவள் மதனசிம்மனை பார்த்த பார்வையில ஒரு தாய்மை வெளிப்படுது. அதனை நல்லா உணர்ந்தான் மதனசிம்மன். அதற்கு மேல் அவனால அந்த அறையில ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல. அடுத்த கணம் மதனசிம்மன் எழுந்தான். எதுவுமே பேசாம அரண்மனைக்கு போயிடுறான். அந்த நாள் முதற்கொண்டு வள்ளிநாயகியின் வீட்டில் இருக்கும் பெண்ணின் வரலாறு தெரியாம சாப்பிடுறதில்ல அப்படின்னு சொல்லி விரதம் பூன்றான். மதனசிம்மன் உணவை தவிர்த்து துயரத்தோட இருக்கும் விஷயத்தை கேள்விப்படுறாரு கந்தநாதன். அதன் விபரம் அறிய மதனசிம்மன் இருக்கும் அறைக்கு ஓடோடி வராரு.
அப்போ மதனசிம்மன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுக்க கந்தநாதனிடம் அனைத்து விவரங்களையும் சொல்லிவிட்டு அதன் இறுதியில், இதுவரையில நான் என்ன ஒரு அரச குமாரன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்பொழுதோ எனக்கு அதுல சந்தேகம் தோணிருச்சு. உண்மையில நான் யாரு, என்னுடைய முழு வரலாறும் என்ன, இது எனக்கு மாலைக்குள் தெரிந்தாக வேண்டும். இல்ல அப்படின்னா நான் நிச்சயம் நாளை சூரிய உதயத்தை பார்க்க மாட்டேன். இன்றைய இரவே தற்கொலை செஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்றான். மதனசிம்மனின் வார்த்தைகளை கேட்டு திடுக்கிட்ட கந்தநாதன் தன்னுடைய மகன் காந்தரூபன், மருமகள் காந்தரூபி அப்படின்னு அவங்களுடைய வரலாற்றை சொல்றாரு. அதையெல்லாம் கேட்ட பிறகும் மதனசிம்மனின் சந்தேகம் தீரல. வள்ளி நாயகியையும் அவளது வீட்டில் உள்ள பெண்ணையும் அழைத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறான் மதனசிம்மன். உடனே கந்தநாதன் அவர்கள் இருவரையும் அழைச்சு விசாரிக்க ஆட்களை அனுப்புறாரு. காந்தரூபியும் வள்ளி நாயகியும் அரசனுக்கு முன்னால வரவழைக்கப்படுறாங்க. வள்ளி நாயகி சுடுகாட்டுல காந்தரூபிய கண்டது முதல் அன்று நடந்தது வரையிலான எல்லா விஷயங்களையும் விபரமா சொல்றா. காந்தரூபியும் தன்னுடைய கணவன் காணாமற் போனது முதல் வள்ளி நாயகியின் வீட்டுக்கு வந்து அன்றைய தினம் முதற்கொண்டு இன்று வரையில் எல்லா விவரங்களையும் சொல்றா. உடனே மருத்துவச்சி வரவழைக்கப்படுறாங்க. அவங்க கிட்டையும் விசாரணை நடக்குது. அவங்களும் நடந்த விவரங்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. அத்தோட காந்தரூபிக்கு பிறந்த குழந்தையை வனத்தில் வீசிய விவரத்தையும் சொல்றாங்க. இருந்தும் கூட மதனசிம்மனின் சந்தேகம் தீரல. உடனே காளி கோவிலுக்கு போய் அதர்வன சுலோகங்களால் காளிய துதித்து பாடுறான். அதை கேட்ட காளி உவகை கொண்டு அவனுக்கு முன்னால தோணுறாங்க. மதனசிம்மன் கிட்ட வனத்தில் மருத்துவச்சியால் போடப்பட்ட குழந்தை அவன்தான் அப்படின்ற உண்மையையும் உணர்த்துறாங்க. அப்போ கந்தநாதனும் காந்தரூபியும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. கந்தநாதன் காளி தேவி கிட்ட கேக்குறாங்க, என்னுடைய மகன் காந்தரூபன் காணாம போனதுக்கு அப்புறம் காந்தரூபிக்கு கர்ப்பம் உண்டானதால மதனசிம்மனை பேரன்னு எப்படி நம்புறது அப்படின்னு கேக்குறாரு. காளி அவனுக்கு உண்மைய உணர்த்துறாங்க. அதன் மூலம் காந்தரூபி பதிவிரதை அப்படின்றத உணர்ந்து கொள்றாரு கந்தநாதன். காளி மூலமா எல்லா விவரங்களையும் அறிந்த காந்தரூபி காளிய வணங்கி தன்னுடைய கணவர் திரும்பி வர அருள் புரியணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு காளி தேவி, வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வந்தால் யட்சினிகள் மனம் இறங்கி உன்னுடைய கணவனை கொண்டு வந்து விடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. காந்தரூபி வெள்ளிக்கிழமைகள்ல கடும் விரதம் இருக்கிறாங்க. அது அவளுக்கு வெற்றிய தருது. காந்தரூபனும் வந்து சேர்றாரு. அதை கண்ட கந்தநாதன் மகிழ்ச்சி அடைகிறாரு. ஒரு நல்ல நாள்ல மகன் காந்தரூபனுக்கு முடிசூற்றாரு கந்தநாதன். அத்தோட தவத்தை மேற்கொள்ள ஆனந்தத்தோட வனவாசம் போறாரு அரசன் கந்தநாதன். இப்படியாக தலையணியில் இருந்த வேதாளம் கதையை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் ரத்தின வியாபாரியா இருந்த விக்ரமாதித்தன் கிட்ட, விக்ரமாதித்த பூபதியே, உம்மையன்றி யார் கேட்டு இருந்தாலும் இக்கதையை நாங்கள் சொல்லியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தலையணை பேச்சை நிறுத்திக்கிச்சு. அதை கேட்ட ஏலக்கரம்பை, மன்னர் விக்ரமாதித்தனையா நாம் மணந்து கொண்டோம் அப்படின்னு ஆனந்தப்படுறாங்க.
சந்தோஷத்தோட மாலைய விக்ரமாதித்தனின் கழுத்துல போடுறாங்க. அப்போ அரசன் சம்புநாதன் விக்ரமாதித்தனே தனக்கு மருமகனா கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்படுறாரு. இப்படியாக ஏலக்கரம்பை விக்ரமாதித்தன் திருமணம் சிறப்பாக நிறைவேறியதும் ஏலக்கரம்பையையும் பிராமணன் வீட்டிலிருந்த சிறுவனையும் அழைத்து கொண்டு வேதாளத்துடன் உஜ்ஜினி மகாகாளிபுரம் வந்து சேர்ந்தார் விக்ரமாதித்தன். அத்தோட அந்த சிறுவனை அவனுடைய தந்தையான தேவநேசனிடம் ஒப்படைக்கிறாரு. மகனை உயிரோட கண்ட தேவநேசன் தான் முன்பு பேசிய வார்த்தைகளுக்காக விக்ரமாதித்தன் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு. மன்னர் விக்ரமாதித்த பூபதியும் தேவநேசனை மன்னிக்கிறாரு. அது முதல் மறுபடியும் தன்னுடைய ராஜ்யத்தை அடுத்த ஆறு மாதங்களை அற்புதமா ஆள்றாரு மன்னர் விக்ரமாதித்தன். அப்படிப்பட்ட ஆற்றலையும் பெரும் தன்மையையும் கொண்ட விக்ரமாதித்தன் ஆட்சி செய்த இந்த சிம்மாசனத்தில் நீர் அமர்வதானால் அவருடைய ஆற்றல்களில் சிறிதளவாயினும் உனக்கு உண்டா அப்படின்னு கேக்குது கோமளவள்ளி பதுமை. எனக்கும் கூட அந்த ஆற்றல் உண்டு அப்படின்னு சொன்னபடியே நான்காவது படியில கால் வைக்கிறாரு போஜராஜன். அப்போ நான்காவது படியில இருந்த மங்கள கல்யாணி பதுமை போஜராஜனை பார்த்து, கொஞ்சம் நில்லும், விக்ரமாதித்த மகாராஜனின் இன்னொரு பராக்கிரமத்தையும் கேளும் அப்படின்னு சொல்லி அந்த மகாராஜனை பத்தி ஒரு அற்புத கதைய சொல்ல ஆரம்பிக்குது மங்கள கல்யாணி பதுமை. மங்கள கல்யாணி பதுமை விக்ரமாதித்தனை பத்தி என்ன கதை சொல்லுச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.